நீங்கள் இருக்கிற பைபிள் எத்தனை வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க? இப்போ இங்கே இருக்கிற அந்த புது பழைய விசுவாசம் நான் கேட்குறேன், பைபிள் எத்தனை வருஷம் கம்ப்ளீட் பண்ணீங்க? பண்ணலையா? வருஷம் கூட சரி, உங்களே தான் ஒரு கம்ப்ளீட் பண்ணலையா? ரட்சிப்பாடு எத்தனை வருஷமாச்சு? நீங்கம்மா பண்ணீங்களா கம்ப்ளீட்டு? ஆ மா மூணு வருஷக்கா. ரட்சிப்பாடு எத்தனை வருஷம் ஆச்சு? நீங்கள் சிஸ்டர், காளி சிஸ்டர் ஒரு வருஷக்கா. ரட்சிப்பட்டு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வா ரட்சிப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? பத்து வருஷம் இருக்குமா? ஜாஸ்தியாக இருக்கா? பத்து, சரி மினிமம் பத்துன்னு நினச்சிங்க. பத்து வருஷத்துக்கு யாராவது கட் பண்ண ஒரு வருஷத்துக்கா. நீங்கள் அதுவுமே இல்லை. நீங்கள் ரட்சிப்பட்டு பத்து வருஷம் ஆச்சுல்ல?
ம், ஏழு.
ஆ, ஏழு வருஷம். ஆ, அவங்க நீங்கள் ரட்சிப்பட்டு ஆ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கா? மூணு வருஷத்துக்கா. சங்கீதா நீங்கள் ஆ ஒன்றா ஒரு வருஷத்துக்குவா? ஆ, நீ இம்மாட்டி நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க. ஆ, அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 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 டம்ளர் பால் கொடுங்க போதும், வளர்ந்துருவா ஃபுல்லாக. ஆ, அவ்வளோதானா? மாதிரி எப்படி வளர்றீங்க சொல்லுங்க? எப்படி வளர முடியும்? நெசந்தாங்க. டெய்லி ஒரு அத்தியாயம் படித்தாங்க கூட நீ என்ன பண்ணுவ? ஆ, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பைபிள் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். வருஷ நாளைக்கு ரெண்டு அத்தியாயம் படிச்சீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். இங்கே வச்சனம் சொல்றதே இல்லை. நீங்க வாசித்தாதான் வச்சனம் பைபிள் வாசித்தாலும் படிப்பு இல்லையா உங்களுக்கு? போனேன் படிப்பு ஏச கடை படிப்பு வராதா அம்மா உங்களுக்கு யாருக்குமே? ஆ, படிப்பு வராதா? படிப்பு கொடுத்தாரு இல்லை கர்த்தரு? மாடி டைம் கிடைக்கிறது இல்லையா? டைம் கிடைக்கிறது இல்லையா நம்மளுக்கு? சாப்பிட்றதுக்கு டைம் இருக்கு, எல்லாத்துக்கும் எத்தனை எல்லாத்துக்கும் டைம் இருக்குது. பைபிளை வாசிக்காட்டி அதை எடுத்து டெய்லி மாதிரி பைபிள் படிக்க சொல்ல, ஆராதனை வாக்கியம் சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணாங்க. அவங்களுக்கு பைபிள் படிக்கிறது கற்றுக் கொடுக்கணும் இவங்களுக்கு. ஃபஸ்ட்டு டெய்லி ரெண்டு அத்தியாயம், காலையில் அத்தியாயம், சாயந்தரம் அத்தியாயம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எது படித்தாங்களோ அது கேள்வி கேளுங்க.
அப்போதான் இவங்க படிக்க வரும். அவ்வளோதான். தப்பா அது அவனுக்கு வந்து சங்கடம் பிடிச்சி ஊற்றுற மாதிரி ஊற்றணும் அப்படின்னா அவ்வளோதான். அதனால நீங்கள் தான் குழந்தைங்களா இருக்கிறீங்க. நானும் கூட எவ்வளோ வாட்சனை படிக்கிறீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்துட்டு டெய்லி ரெண்டாவது காலை ஒரு அத்தியாயம், சாயந்தரம் ஒரு அத்தியாயம் அதிகாரம் படிக்கணும். என்ன படித்தா தான் நான் என்ன பைபிளில் எத்தனை அதிகாரம் இருக்குது தெரியுமா? சொல்லுங்க. எத்தனை அதிகாரம் இருக்குது பைபிள் மொத்தம்?
அறு
எத்தனை புஸ்தகங்கள் இருக்குது? சாரி, எத்தனை புக்ஸ் இருக்குது புஸ்தகங்கள்?
அறுபத்தி ஆறு.
ஆ என்ன
அறுபத்தி ஆறு.
இவங்களுக்கு கேட்குறேன் பிரதர், உங்களுக்கு கேட்கல. ஆ எத்தனை இருக்குது?
அறுபத்தி ஆறு.
அறுபத்தாறு. புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாட்டில் எத்தனை, புதிய ஏற்பாட்டில் எத்தனை? உனக்கு கேட்கல நான். இவங்க சொல்லிக் கொடு நாளை சண்டே ஸ்கூலு. அடுத்த வாரம் வந்து நான் சண்டே ஸ்கூல் தான் எடுத்துக்க போகிறேன், எக்ஸாம் வைக்க போகிறேன். அங்கிருந்து ப்ரிப்பேர் கொஸ்டின் ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி வர போகிறேன், எடுத்துகிட்டு வர போகிறேன் கேட்குறக்கு. நான் அப்படி இருந்தால் ஏ இப்போ பால் நான் ஊற்றணும் எனக்கு சங்கட. இத்தனை நாள் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன், சாப்பாடு விட்டு அடிச்சுட்டு அங்கேயே என்ன எடுத்து வர்றாரு அங்கிருந்து பால், பியூர் பால் தயார் பண்ணி எடுத்து வர்றாரு, ஜூடு ஜூடா. ஆ எத்தனை பழைய புதிய ஏற்பாடுல எத்தனை, பழைய ஏற்பாடுல எத்தனை, பழைய ஏற்பாடுல எத்தனை, புதிய ஏற்பாடுல எத்தனை? ஆ எத்தனைமா? ஆ புதிய ஏற்பாடு இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு.
ஆ நான் சண்டே ஸ்கூலாக சொல்லிக் கொடுக்கணும் எல்லாத்துக்கும். இப்போ சொல்ல முடியுமா? ஆதியாகமம், ஆதியாகமம் என்ன ஆதியாகமம் ரெண்டாவது ஆ சொல்லுங்க பார்க்கலாம், லைனாக எல்லாரும் கலந்து.
ஆதியாகமம், யாத்திராகமம், யாத்திராகமம்,
ஆதியாகமம் பைபிள் மூடிருங்க.
யாத்திராகமம்,
ஆ யாத்ராகாமம் ஆ ஆ ஆ ஆ
லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், அஹ் எஸ்த எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா.
ஆ ஆ ஆ ஆ அது பைஹார்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
இதெல்லாம் பார்த்து வச்சு கற்றுத்தர என்ன கற்றுனா பைபிளில் படிக்கிறது இல்லை.
ஆ கற்றுதாங்க வேணா அதுக்குள்ளே இருக்குது. ஆ
இதெல்லாம் சொல்லுவாங்க எல்லாமே. இன்னும் நம்பரோட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ சரி சரி ஓகே. அது மாதிரி கற்றுக் கொடுக்க மாட்டேன். படிக்கிறது மாட்டி படிக்கிறது ஃபர்ஸ்ட் அத்தியாயம் செகண்ட் அத்தியாயம் மேலே படிக்கணும் மேலே மாட்டி.
தெரிஞ்சு அதிகம்
ஆ சரி, நெக்ஸ்ட் டைம் கம்பல்சரி எக்ஸாம் வைக்க போகிறேன் நான். அது வந்துச்சா அது மட்டும் படிங்க. இப்போ மட்டும் டெய்லி ஒரு அத்தியாயம், காலையில் ஒரு அத்தியாயம், பழைய ஏற்பாடில் ஃபர்ஸ்ட் ஒரு அத்தியாயம், என்ன புதிய ஏற்பாடில் ஒரு அதிகாரம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது எத்தனை அத்தியாயம் படிச்சீங்களோ நான் கேட்குற, ஃபோன் பண்ணி கேட்குற சொல்லுங்கள். அது பிறகு நான் கொஷின் பேப்பர் தயார் பண்ணி எடுத்தாரேன். எழுதுதான் இல்லை, இதே கேப் எல்லாத்தைய புரியுதா? படிக்கணும்.
படிச்சாதான் என்ன ஆகும்? அதனால உங்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. அதனால எனக்கு அர்த்தம் புரிஞ்சு போய் இப்போதான் எனக்கு அசலான இல்லை, கொஞ்சம் இது வந்திருக்குது, எனக்கு அறிவு வந்திருக்குது உங்களை பற்றி. ஹல்லேலூயா.